Maaran Veera சீரியலில் திங்கக்கிழமைக்கான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பீரோவில் விஜி வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு பொருளை வந்து எடுக்கிறதுக்காக வந்து தேடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கையும் களவுமா வந்து மாறன் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்கன்னே சொல்லலாம். செமையாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னே தெரியாமல் அந்த எங்கே பொருளை நம்ம வச்சோம், நம்மளோடது எங்கேயுமே போகாதே, நம்ம வீட்டுக்குள்ளே தானே, நம்ம ரூம்குள்ளே யாருக்குமே வந்து இந்த வீட்டில் தெரியாத அளவுக்கு மறைச்சி வச்சுருந்தா அப்படி இருக்க சூழ்நிலையில் அதை யார் எடுத்திருப்பா, இல்லை நான் எங்கேயாவது வந்து அலட்சியமாக மறைச்சி வச்சுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வீடு பூரா வந்து அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். தன்னோட வந்து தொலைபேசியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால வந்து கண்டே பிடிக்க முடியல. சரி எதுக்கும் வந்து இந்த பக்கம் யாரும் இல்லாமல் ராமச்சந்திரன் அவரோட ரூமுக்குள்ளே போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் வந்து அலசி ஒவ்வொரு இடமா வந்து தலானிலேருந்து எல்லா இடத்துலையும் மறைச்சிருக்கா, பேக்கில் இருக்கான்னு தேடி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாறன் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இவ இவ்வளோ தூரம் வந்து பரபரப்பாக வந்து தேடிக்கிட்டு இருக்கான்னா நிச்சயமாக வந்து அவளோட தொலைபேசியில் வந்து ஏதோ ஒரு வந்து நமக்கு மிகப்பெரிய வந்து ஆதாரம் கிடைக்க போகுது, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து புரிஞ்சுக்கிட்டு விஜயை வந்து நக்கலாக வம்புழுக்கிறதுக்கு மாறன் ஃபோனில் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரியே வந்து சொல்கிறாங்க. என்ன தொலைபேசி தொலைஞ்சு போயிடுச்சா, கவலைப்படாத கவலைப்படாத, அது நீ என்ன தேடினாலும் உனக்கு கையில் வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் விஜி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். என்ன இது, அப்போ மாறன் தான் வந்து இப்படி நம்மளை கேட்குறானே, அவன் ஃபோனில் தான் பேசுகிறானா இல்லை நம்மளை வேணுன்ட்டே வந்து நக்கல் பண்ணுறானா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு ஒன்றும் பெருசாக எடுத்துக்காமல் மறுபடியும் வந்து ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. அந்த சமயத்தில் தான் பீரோவை திறந்துட்டு பீரோக்குள்ளே வந்து பார்க்குறாங்க. இங்கே பாரு, நீ தலைகீழ தண்ணி குடித்தாலும் உனக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது, ஆமாம் உன்னோட சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அதில் வந்து முக்கியமானதெல்லாம் வச்சுருக்க போல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடு, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு வந்து கிடைக்கணும்னு நினச்சிக்க, ஆனால் நான் எழுதி தரேன், ஆனால் உனக்கு வந்து கிடைக்காது, ஏன்னா நீ உன்னுடைய அலட்சியத்தால் அதை வந்து கோட்டை விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து நக்கல் பண்ணிவிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க மாறனு. இவன் என்ன இப்படிலாம் வந்து சொல்லிட்டு போகிறான், ஒருவேளை இவன் தானா அப்படிங்கிறப்ப இவனை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், இவன் சும்மா வேணுன்ட்டே நம்மளை வந்து கண்டாலே இந்த குடும்பத்துக்கு வந்து பிடிக்காது, இவன் சும்மாவே நக்கல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். அப்படி இருக்கப்ப மாறன் பேசுகிறதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரி ஒரு வீரா ஏதாவது வந்து இல்லையோ வேறு யாராவது பிருந்தான்னா வந்து இந்நேரத்துக்கு உளறி இருப்பாங்க, அவங்க வந்து நம்ம முன்னாடி எடுத்துக்கிட்டு சண்டை போட வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கிற அளவுக்குலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் எங்கேயோ வந்து தவறி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேகு வந்து ராமச்சந்திர பேகை வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமில் இதுக்கப்புறம் இருந்தால் சரியாக வராது, இப்போ தான் மாறன் போயிட்டான், அவனை சமாளிச்சிட்டோம், அவன் ஒன்றும் பெருசாக கேட்கல, அவன் ஃபோனில் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டான், இதே மாதிரி வேறு யாராவது வள்ளியம்மா வந்திருந்தால் நம்ம வந்து கரெக்டாக மாமாவோட பேகை நோண்டிகிட்டு இருக்கிறத பார்த்தா வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரூமில் வந்து கரெக்டாக வந்து பேகை வச்சுட்டு இந்த பக்கம் பீரோவை வந்து சாத்திட்டு அப்புறம் இந்த பக்கம் வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்துட்டு இப்போ என்ன செய்யலாம், அதில் நம்ம வேறு ஏதாவது வந்து முக்கியமானது வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து யோசித்து பார்க்குறாங்க. அதில் ஒன்றும் பெருசாக இல்லை, நம்ம வந்து அம்மா கிட்ட பேசுகிறது மட்டும்தானே இருக்குது, அது தானே இப்போ இப்போ பிரச்சனை. அதை வேறு யாராவது எடுத்து யாருக்காவது வந்து சொல்லி ஒரு வேளை அம்மா வந்து வீட்டுக்கு வந்துட்டால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு யோசனையோடு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் வள்ளி வந்து கீழே வந்து யோசிச்சுட்டு பொறுமையாக வராங்க. வந்தோன்னே வந்து அப்படியே உட்காடுறாங்க. உட்காந்த சமயத்தில் சோபாவில் பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்து பிருந்தா வந்து மனசார வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம குடும்பத்துக்காக வந்து என்னதான் அவன் மேலே கோபம் இருந்தாலும் ஆனால் பாரு காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கா. ஆனால் அந்த விஜயை பாரு, எதுக்கெடுத்தாலும் வந்து ஒரே பரபரப்போ எதையோ தொலைச்ச மாதிரியே வந்து தேடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் அவங்க முத்துலட்சுமி அவங்க வீட்டில் வந்து பாண்டியன் ஃபோட்டோ முன்னாடி வந்து நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ பாண்டியா, நீ தான் வந்து பக்கபலமாக உன் தங்கச்சிங்களுக்கு இருக்கணும், நான் சொல்கிறத யாருமே வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். பிருந்தா என்னென்னா சின்ன பிள்ளைத்தனமாக வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா, நம்ம வீட்டுக்கு வந்து அவளுக்கு புரிய வைக்கிற அவள் வாழ்க்கையை நல்லபடியாக நீ தான் சரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.